ஹோ ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈனை பற்றினா சூப்பரான ஒரு வீடியோ வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு நாளாக வீடியோவே போடல, கேட்டால் கண்டென்ட் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து வெளியே போயிட்டேன். ஸோ ஜாலியாக வந்துட்டு காஞ்சிபுரம் அது இதுன்னு சுற்றி பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ தான் வந்தோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆர்ஜே பிராவோ ஒரு பெரிய ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காருப்பா. ஏன்ப்பா அவர் அப்படி டென்ஷன் பண்ணுறீங்க? அதாவது எப்படின்னா வெறுப்பேற்றுறது கடுப்பேற்றுறது. ரெண்டு பேருக்கு வந்து லவ் கொடுக்கும்போது நடுவில் வந்துட்டு அந்த லவ் கண்டென்ட்டை தூக்கிட்டு போய் இவர்கிட்ட சொருவுறது, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க போல இருக்கு நம்ம ஆர்ஜே பிராவோக்கு. ஏன்னா இந்த விஷ்ணு அண்ட் Poornima, ஸோ உங்களுக்கே தெரியும் Bigg Boss சீசன் செவனில் அவங்களுடைய அந்த லவ் ட்ராக் எப்படி போச்சுன்னு. ஃபஸ்ட்டு விஷ்ணு வந்து Poornima பின்னாடி சுற்றினார். அதுக்கப்புறம் Poornima லாஸ்ட்டாக வெளியே போகும்போது விஷ்ணு பின்னாடி சுற்றுனது தெரியும். விஷ்ணுக்காட விஷ்ணுவோட காலுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க பகிரங்கமாக வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு மனசுக்குள்ளே இருக்குது, பட் இவருக்கு இருக்கான்னு தெரியல. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா விஷ்ணு அண்ட் Poornima ஃபேன்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற அந்த ஃபோட்டோ கிளிப்ஸு வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் வந்துட்டு டெய்லியும் வந்துட்டு இந்த லவ் சாங்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு எடிட் பண்ணி நிறைய வீடியோஸ்லாம் வந்துட்டு ஷேர் பண்ணுறாங்க சோஷியல் மீடியாவில். ஷேர் பண்ணும்போது நம்ம ஆர்ஜே பிராவையும் கோத்து விட்டுறாங்க, அவரையும் கோத்து விட்டுறாங்க போல இருக்கு. அவர் டென்ஷன் ஆயிரு, ஏன்ப்பா சரிப்பா அவங்க ரெண்டு பேருக்கு ஏதோ ஒரு லவ் இதுன்னு இருக்குது, எனக்கு லவ் வரும்போது நான் பண்ணிக்கிறேன்ப்பா, என்னை ஏன்ப்பா கோத்து விட்றீங்க, அதில் நல்லா இல்லப்பா, வேணாப்பா என்னை விட்டுருங்கப்பான்ற மாதிரி கதற மாதிரி ஒரு வீடியோ கொடுத்துருக்காரு. அந்த வீடியோ பாருங்கள். ஸோ யாரெல்லாம் Bigg Boss சீசன் செவனை மிஸ் பண்ணுறீங்க, அது மட்டும் இல்லாமல் Bigg Boss சீசன் எயிட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஸோ இன்னும் யாரோட இன்டர்வியூக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.
I have one humble request to all the Vishpu fans. அடே, என்னை ஏன்டா டேக் பண்ணி சாவடிக்கிறீங்க? சம்பந்தப்பட்டவங்களை டேக் பண்ணுங்க, அவங்களுக்கு அழகா மீம்ஸ் போடுங்க. என்னை ஏன்டா நடுவில் கோத்து விடுறீங்க? நான் என்னடா பண்ணேன்? ஒரு நாளைக்கு ஓப்பன் பண்ணா பத்து இருபது ஸ்டோரி, நீங்க வந்து ஒரே சம்மந்தம் இல்லாத என்ன டேக் பண்றீங்கடா அந்த லவ் ரீல் எல்லாம். என்ன விட்டுருங்கடா. அண்ணன் என்னைக்காவது லவ் பண்ணுவேன், அப்ப எனக்கு.